அவர் என்னங்க பண்ணுவார்? அவர் வேலையை பார்க்க அவர் வந்தார். வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு. அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். மண்டி போட்டு உட்காந்து உட்காந்து வருத்தம் தெரிவித்தார். கண் கலங்கினார். அவங்க உங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தனாக இருப்பேன். இந்த ஃபோட்டோ விஜய் அவர் சார் விஜய் சார் கொடுத்தாருங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அந்த பையன் ஞாபகமாகவே இருக்குங்க. அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. போய் தலைவர் பாட்டு வரேன் பாட்டு வரேன்ட்டு ஓடினவங்க டிவியில் பார்த்துக்கலான்னு. இல்லைங்கப்பா நான் போய் பார்த்தோன்னே வந்துடுறாங்கப்பான்ட்டு போனாங்க. நான் நைட்டு வருவான்னு ரெண்டரை வரைக்கும் உட்காந்துருந்தேங்க. இது மாதிரி மார்ச்சரிக்கு வாங்கன்னு ஃபோன் வந்து ஜிஹெச்லேருந்துங்க. அப்புறம் தான் போய் பார்த்தேன். இதில் ட்ரேயில் வச்சு காட்டினாங்க. நான் பாதி செத்துட்டேங்க நான். நல்லா பாசமாக இருப்பாங்க. அவங்க அம்மாவெல்லாம் நினைக்கவே மாட்டான். அவங்க கூட கேட்பேன், போய் பார்க்கறனா பாடுறாரு. இல்லைப்பா எனக்கு நீங்கள் தான்ப்பா அம்மா அப்பா எல்லாமே, உங்களை விட்டுட்டு போனவங்க எனக்கு வேண்டாம்ப்பா அப்படிம்பாங்க. நான் அவனை பார்த்துக்கணும். ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்தோம். ரொம்ப பிடிக்குங்க அவனுக்கு. அவர் ட்ரெஸ் எடுத்தால் அதே மாதிரியே ட்ரெஸ் போடுவாங்க. அதை விஜய் மேலே கோபம்லாம் இல்லைங்க. அவர் என்னங்க பண்ணுவார்? அவர் வேலையை பார்க்க அவர் வந்தார். வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு. அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். மண்டி போட்டு உட்காந்து உட்காந்து வருத்தம் தெரிவித்தார். கண் கலங்கினார். அவங்க உங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தனாக இருப்பேன், நீங்கள் தம்பி போயிட்டான்னு நினைக்க வேண்டாம், நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்கு அப்படின்னாரு. இந்த ஃபோட்டோ விஜய் அவர் சார் விஜய் சார் கொடுத்தாருங்க. ரொம்ப வருத்தப்பட்டார். அவரே கையில் வச்சுருந்தார். கடைசி வரைக்கும் கீழே வைக்கலைங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர வர வரைக்கும் கையிலேயே வச்சுருந்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என் பேர் கணேஷுங்க. என் பையன் பேர் கிஷோருங்க. விஜய் என்ன விஜய் தலைவர் போய் பாட்டு வந்தாருன்ட்டு போனாங்க. போய் பா பார்க்க போன இடத்துல கூட்டத்தில் சிக்கி இறந்துட்டாங்க. ரொம்ப பிடிக்குங்க அவனுக்கு. அவர் ட்ரெஸ் எடுத்தால் அதே மாதிரியே ட்ரெஸ் போடுவாங்க. காலேஜில் கரெக்டாக போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தாங்க. வீட்டில் ஒய்ஃபு கூட இல்லைங்க. நானும் அவனு மட்டும்தான் இருப்போம். யாரும் நினைக்க மாட்டாங்க. அவன் பாட்டுக்கு காலேஜ் போவான், வருவான், வந்து அவன் பாட்டுக்கு ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அவன் பாட்டுக்கு இருப்பாங்க. நல்லா படிப்பான். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பாங்க. அன்றைக்கி எப்படியோ போயிட்டாங்க. நல்லா பாசமாக இருப்பாங்க என் மேலே.
அப்பா அப்பான்னு கூடயே தான் சுற்றுவாங்க.
ம்.
வண்டி எடுத்தால் போதும், நான் எடுக்கிறேங்கப்பா வண்டி, நீங்கள் உட்காருங்கப்பா நான் ஓட்டுறேன்ப்பான்னு ஆஸ்பத்திரிலாம் கூட்டிகிட்டு போவாங்க உடம்பு சரியில்லைன்னா.
ம். ம்.
இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அவன் நினப்பாகவே இருக்குங்க. கரெக்டாக ஆறு மணி ஆனால் காலேஜ் விட்டு வந்துடுவாங்க, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க.
ம்.
கரெக்டாக வந்துடுவாங்க. வந்தோடனே டீ ஏதாவது வேணுமாப்பான்னு வேணும்னா போய் உடனே கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குவோம்.
அம்மாங்கிற அந்த நெனப்புலாம் இல்ல.
அந்த நினப்பு வராதுங்க. எங்கள் அக்கா எல்லாம் இதெல்லாம் குழம்பெல்லாம் கொடுத்து விட்ருவாங்கங்க.
ம்.
இட்லியோ சாப்பாடோ செஞ்சு சாப்பிட்டுக்குவோங்க நைட்டு. காலையிலைக்கும் கொண்டு போகிறதுக்கு கொடுத்து விட்ருவாங்க. சமைச்சு ச ரெண்டு பேர் காலையில் எந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு காலேஜ் போயிடுவாங்க.
சமையல்லாம் யாரு? நீங்க தானா?
ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிக்குவோங்க.
அவன் அந்த பையனும் பொறுப்பா ம்.
அந்த பையனும் பண்ணுவாங்க. வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டோம்னா வந்து துவைச்சி முடித்தோன்னே கொண்டு போய் காய போட்டுருவாங்க.
ம். ம்.
அவன் வந்துங்க பொ பிறந்ததுலேருந்து அவங்க அம்மா எட்டாவது வரைக்கும் அவள் கூட இருந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இல்லைங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நான் தாங்க எட்டாவதுலேருந்து நான் தான் படிக்க வச்சேங்க.
உங்கள உங்க கூட தான் வரணும்னு அவனே அந்த பையன்.
அவனே என் கூட தான் இருப்பேன்னு சொல்லி ச இது சண்டை பண்ணிட்டு வந்துட்டாங்க.
ஆ.
அப்புறம் நான் கூட்டி கொண்டு வந்து வச்சுருந்தேங்க.
ம். காலேஜ்லாம் படிக்க வச்சதெல்லாம்?
காலேஜ் படிக்க வச்சது எல்லாம் சேர்த்தது எல்லாமே நான் தாங்க.
ஆ.
அது கூட அவங்க அம்மாட்ட சொல்ல மாட்டேன்ட்டாங்க. நான் சொல்லிட்டேன் காலேஜ் போகிற அன்னைக்கு முதல் நாள் போகிறேன்னு சொல்லிட்டானே, இல்லை வேண்டாப்பா எனக்கு நீங்கள் மட்டும் போதுப்பா,
ம். ம். ம்.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்துக்கலாம்ப்பா அப்படின்னு. பையன் ஞாபகமாகவே இருக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே கட்டிலில் தான் படுப்போங்க.
இங்க தான் விஜய்னா அவ்ளோ பிடிக்குமா?
அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ம். விஜய்.
போய் தலைவர் பாட்டு வரேன் பாட்டு வரேன்ட்டு தான் ஓடினவங்க. கூட்டமாக இருக்குது சாமி, டிவியில் பார்த்துக்கலாம், சாயந்தரம் காட்டுவாங்க டிவியில் பார்த்துக்கலான்னு.
ம். ம்.
இல்லைங்கப்பா நான் போய் பார்த்தோன்னே வந்துடுறேங்கப்பான்ட்டு போனாங்க.
உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
நைட்டு ஃபோன் வந்ததுங்க,
ம்.
இது மாதிரி மார்ச்சரிக்கு வாங்கன்னு ஃபோன் வந்து ஜிஹெச்லேருந்துங்க.
ம்.
அப்புறம் தான் போய் பார்த்தேன். இதில் ட்ரேயில் வச்சு காட்டினாங்க.
ம்.
நான் பாதி செத்துட்டேங்க நான்.
எப்படி இருந்தான்?
எப்படி இதாக எப்படி இதாச்சுன்னே தெரியலிங்க. ஆனால் பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சிருந்தது,
ஆ. ஜீன்ஸ் பேண்ட்ல.
ஜீன்ஸ் பேண்ட்டுங்க.
ம்.
ஜீன்ஸ் பேண்ட்டு சும்மா சாதா ஃபார்மல் ஷர்ட்டு தான் போட்டிருந்தான்.
ஆ.
அது அப்படியே கிழிஞ்சிருந்தது பேண்ட்டே.
கூட்டத்துல அந்த தள்ளு புள்ளு.
தள்ளு முள்ளா அதுக்குன்னு அப்படியே அங்கே கிழியும்.
ம். ஆ.
ஜீன்ஸ் பேண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் கிழியாது.
ம்.
அது அப்படி கிழிஞ்சு கிடந்து என்ன என்ன பண்ணாங்கன்னே தெரியலிங்க.
ம்.
பையனை கசக்கி கந்தல் கந்தலாக கொடுத்தாங்க.
நைட்டு வந்துருந்தாங்க.
ஆ.
வந்து பார்த்துட்டு அப்புறம் ஒரு வாரம் சும்மா இருந்தாங்க.
ம். அமௌண்ட் எல்லாமே வந்துச்சா?
அமௌண்ட் வந்ததுங்க. அதில் பாதி வாங்கிட்டு போயிட்டாங்கங்க வீட்டுக்காரம்மாங்க.
யாரு? வளர்த்ததெல்லாம் நீங்க தானே?
வளர்த்ததெல்லாம் நான் தாங்க.
ஆ.
அதெல்லாம் பேசலை நான்.
ஆ.
எனக்கு என் பையன் நிம்மதியாக இருந்தால் போதும் நான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேங்க.
ம்.
அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனாங்கங்க.
ஓ! விஜய் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாருன்னு நெனச்சீங்களா? இல்ல நீங்க போய்
இல்லை, அப்படி தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்கங்க.
ஆ.
இப்போ பா அவருக்கு பர்மிஷன் கொடுக்கலையாட்ருக்குங்க.
ஆ.
அப்புறம் நாங்கள் எங்களை கூப்பிட்டாங்க. நான் இப்போ சரி போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு அப்புறம் போய் பார்த்தேங்க.
இப் இப்போ பையன் இறந்துட்டான் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு விஜய் மேல எதுவும் கோவம் இருக்கா?
அது கோவம்லாம் எதுவும் இல்லைங்க. அவர் என்னங்க பண்ணுவார் பாவம். அவர் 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 வேலையை பார்க்க அவர் வந்தார்.
ஆ. ம். பையன் கூட்டத்துல.
பையன் கூட்டத்தில் போய் இது பண்ணிட்டான். நாற்பத்தாறு, அதாவது அதுக்கு காரணம் அவராக இருக்க முடியாது.
ம். உங்களுக்கு சின்ன வருத்தம், கோவம்லாம் இல்லல்ல?
அதை விஜய் மேலாம் கோவம்லாம் இல்லைங்க.
ம்.
அவர் என்னங்க பண்ணுவார்? அவர் வேலையை பார்க்க அவர் வந்தார்.
ம்.
வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு. அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ம். இங்க எப்படி வ ஆட்கள் வந்து என்ன சொல்லி உங்கள கூப்ட்டாங்க அங்க வாங்க சென்னைக்குன்ட்டு?
சென்னைக்கு வந்து இது மாதிரி விஜய் பார்க்க போ இப்போ நான் இது இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்கணுங்கிறாரு, வரீங்களான்னாரு.
ம். ம்.
சரி வரேங்க அப்படின்னு சொல்லி போனேங்க.
ம். ம். போனப்ப இங்கேருந்து வண்டி உங்களுக்கு நடக்க வேற முடியாது, கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், எல்லாம் எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
ஆ.
நீட்டாக அதெல்லாம் கவனிக்கிறதெல்லாம் நீட்டாக கவனிச்சுக்கிட்டாங்க.
எங்க இங்க வீட்டுக்கிட்ட வந்து வண்டியிலேயே கூட்டு போயிட்டாங்க.
காரில் கூப்பிட்டு போனாங்க. அங்கே அப்புறம் பஸ்ஸில், அதுக்கப்புறம் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆ. எல்லாமே சமையல், சாப்பாடு.
சாப்பாடு எல்லாமே நீட்டாக போட்டாங்க.
ஆ அங்க
மகாபலிபுரம் போனோடனே சாப்பாடு நைட்டு டாப் சாப்பா டிஃபன் கொடுத்தாங்க.
ம். ம்.
சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் கா மத்தியானம் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு அப்படின்னாங்க.
ம். ம்.
மறுநாள் மத்தியானம் மூணு மணிக்கு பார்க்க எங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
அதில் போய் பார்த்துட்டு
நீங்க உங்க இடத்துக்கு அவங்க வந்தாங்களா? இல்ல நீங்க போய் பார்த்தீங்களா?
நான் உள்ளே தனியாக போய் பார்த்தேங்க.
ஆ. என்ன சொன்னாரு? விஜய் பார்த்த உடனே நீங்க என்ன சொன்னீங்க? அவரு என்ன சொன்னாரு?
விஜய் அவர் சாரை பார்த்தோன்னே, சார் வணக்கம் சார்னு, வாங்க அப்படின்னாரு. பையன் சின்ன வயசு பையனாட்டிருக்குது. ஆமாம் சார், இன்னும் பதினெட்டு வயசு கூட முடியல சார், பதினேழு வயசு தாங்க சார் ஆகுது அப்படின்னு.
ம்.
அவர் கண் கலங்கினார். மண்டி போட்டு
ம். ம்.
மண்டி போட்டு உக்காந்து கா க உக்காந்து வருத்தம் தெரிவித்தார்.
கால புடிச்சிட்டு. ம்.
கண் கலங்கினார். அவங்க உங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தனாக இருப்பேன், நீங்கள் தம்பி போயிட்டான்னு நினைக்க வேண்டாம், நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்கு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
நல்லா அதெல்லாம் நல்லா கவனிச்சு கேட்டாங்க.
அவர் அந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நம்ம ஒரு பையனா
நம்பிக்கையாக இருந்ததுங்க. நம்ம பையன் நம்ம பையன் கூட இருக்கிற மாதிரி அந்த நினப்பு இருந்ததுங்க.
ம். பையன் இருந்து அவரை பார்த்துருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குங்க.
அந்த அளவுக்கு விஜய் அவனுக்கு அந்த பையனுக்கு ரொம்ப பிடிக்குமா கிஷோர்?
அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ம். விஜய் கொடி கட்டி அந்த இது எல்லாமே ஃபோட்டோ.
ஆமாங்க. எல்லாமே ஃபோட்டோ எல்லாமே அங்கே போய் எடுத்தது தாங்க.
ம். கதறி கால் விழுந்து அழுதாங்களா?
படம் யாருங்க?
விஜய் அவங்க கால பிடிச்சு.
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை, மண்டி போட்டு கண்ணீர் விட்டாருங்க.
ஆ. ஆ.
காலையில் விழுகலைங்க,
ஆ.
காலையில் விழுகலைங்க, என் காலையில் விழுகலைங்க.
ம். ம்.
மண்டி போட்டு கண்ணீர் விட்டார்.
ம்.
அதே பெருசு தாங்க.
பெருசு. ஆமா.
ஒரு பெரிய அவ்வளோ பெரிய நடிகர் இறங்கி வந்தார். அந்த ஸ்டேஜிலேருந்து டக்குனு இறங்கி கீழே வந்து வந்து மண்டி போட்டு கண்ணீர் விட்டார்.
ம். ம். உங்களுக்கு எந்த கோபமோ எதுவுமே இல்ல. அ ம்.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இப்ப இந்த பையன் இல்லாத அந்த அடுத்த கட்ட அந்த வாழ்க்கை எப்படி போகும்?
அந்த வாழ்க்கை என்ன இப்போ இப்போ இப்படி தாங்க போகுது. அவன் நினப்பாவே ஓடிட்டுருக்கு. வேறு என்ன பண்ணுறதுங்க?
தனிமையாவே இருக்கிற
தனியாகவே இருக்குது. எங்கள் எங்கள் அக்கா பசங்க ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்கன்னா அவங்க இருப்பாங்க, எங்கள் அண்ணன் பசங்க இருப்பாங்கங்க.
ம்.
அவங்க வந்து அப்பப்போ பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் என் பையன் கூட இருந்துக்கிற மாதிரி இருக்குமாங்க. நூறு பேர் கூட இருக்க மாதிரி இருக்கும். எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டாங்க.
ம்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏசி தேட்டரு கூட சினிமா கூட வேண்டான்ருவான்.
ம். அப்படியா?
வேண்டாப்பா சேராது உங்களுக்கு, அதனால் எனக்கே வேண்டாப்பா, நானும் போகலப்பா அப்படின்ட்டுருவான்.
ம்.
கூடயே இருப்பான்.
ம்.
நல்லா பாசமாக இருப்பாங்க.
ம்.
அவங்க அம்மாவெல்லாம் நினைக்கவே மாட்டான்.
ம்.
அவங்க கூட கேட்பேன், போய் பார்க்கறனா பாடுறாரு. இல்லைப்பா எனக்கு நீங்கள் தான்ப்பா அம்மா அப்பா எல்லாமே,
ம்.
உங்களை விட்டுட்டு போனவங்க எனக்கு வேண்டாப்பா அப்படிம்பாங்க.
உங்க மிச்ச காலத்தையும் அவங்க கூடயே இது பண்ணிரணும் அப்படிங்கிற.
அப்படிதாங்க நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் அவனை பார்த்துக்கணும்.
ம்.
ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்தோம். காலேஜ் விட்டு வந்து சைக்கிள் நிறுத்தினோடனே, அப்பா டீ சா டீ சாப்பிட்றீங்களாப்பா, வாங்கிட்டு வரட்டாப்பா,
ம்.
டீ பிஸ்கட்டு வாங்கிட்டு வரேன்ப்பான்ட்டு ஓடுவாங்க. நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லைங்க.
பார்த்துருக்கீங்க?
நான் நைட்டு வருவான்னு ரெண்டரை வரைக்கும் உட்காந்துருந்தேங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஃபோன் வருதுங்க. எனக்கு அது வரைக்கும் எங்கே வண்டி வேறு எடுத்துகிட்டு போயிட்டான், செல்லும் கொண்டு போயிருக்கேன். ஃபோன் பண்ண செல்லு சுவிட்சாக செல்லு எடுக்கிறாங்க. வேற ஒருத்தர் பேசுனாப்புல, உங்கள் பையன் செல்லு என்கிட்ட இருக்குதுங்க, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம் செல்லை பற்றி பயப்பட வேண்டாம், செல்லு நான் தான் வச்சுருக்கேன், இது மாதிரி இங்கே இருக்கேன், நீங்கள் வே மு உங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு, காலையில் கூட வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு அப்படிங்க.
ம். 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 இது கடைசியா கேட்குறேன். இதுக்கப்புறம் எந்த மாரி உங்க வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க நீங்க?
எங்கள் அண்ணன் பசங்க பார்த்துக்கிறது தான் இருக்குதுங்க.
ம். என்னதான் உங்க பையன் பார்த்துக்கிற அளவுக்கு யாராலயும் நீங்க சொல்றதுலயே தெரியுது.
யாரும் பா பார்த்துக்க முடியாது இல்லைங்க. எங்கள் அண்ணன் பசங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க. எங்கள்
என்னவா ஆகணும்னு நெனச்சாரு பையன்?
பையன் அதான் இன்ஜினியராக ஆகணுன்னு தான் நினச்சாங்க.
ம்.
ட்ரிபிள் இ படித்தாங்க.
பி ட்ரிபிள் இ படிச்சாங்க.
ட்ரிபிள் இ ஆமாங்க.
ம்.
இருபது நாள் தான் காலேஜ் சேர்ந்து ஆகுதுங்க.
சொன்னீங்களா இதெல்லாம் விஜய் அவர்கள்ட்ட?
ஆ சொன்னேங்க.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறது, சின்ன வயசு பாவம்.
அவரோட கண்ணீர்ல ஒரு உண்ம, வருத்தம் இருந்து
ஒரு உண்மை அந்த இதெல்லாம் வருத்தமெல்லாம் இருந்ததுங்க.
ம்.
நடிப்பு மாதிரிலாம் தெரிலிங்க, நல்லா அழுதாரு.
ம். நீங்க எத்தன பேர் போய் பார்த்தீங்க? நீங்க ஒருத்தங்க தான் போனீங்களா?
நாங்கள் மூணு பேர் போனோங்க.
ஆ.
நான், எங்கள் அண்ணன் பையன், எங்கள் அக்கா பையங்க.
ம்.
மூணு பேர் போயிருந்தோம். அவர் இறங்கி வந்துட்டாருங்க.
ம்.
அப்புறம் ஃபோட்டோ எடுக்கணுன்னு அவரே ஃபோட்டோ, தம்பி ஃபோட்டோ கையில் வச்சுருந்தாருங்க.
ம்.
அப்புறம் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க வரும்போது.
இந்த ஃபோட்டோ எடுத்துட்டு போயிருந்தீங்களா நீங்க?
இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலிங்க, இது அவங்க கொடுத்ததுங்க.
ஆ.
இந்த ஃபோட்டோ விஜய் அவர் சார் விஜய் சார் கொடுத்தாருங்க.
ஓ! அவங்களே ரெடி பண்ணி ஆ.
ரெடி பண்ணி கொடுத்தாங்கங்க.
குடுக்கும்போது ரொம்ப வருத்தப்ப
ரொம்ப வருத்தப்பட்டார். அவரே கையில் வச்சுருந்தார், கடைசி வரைக்கும் கீழே வைக்கலைங்க.
ம்.
நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர வர வரைக்கும் கையிலேயே வச்சுருந்தார்.
ம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.